Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையிலும், இந்த ஆவணி மாதத்தினுடைய முதல் நாள் சந்திர பகவான் ரிஷபத்தில் உச்சபலம் பெற்றும், குரு பகவான் மிதுனத்திலும், கேது பகவான் சிம்மத்திலும், கும்பத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கு. சுக்கிர பகவான் இந்த ஆவணி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 21/8/2025 அன்று சுக்கிர பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 30/8/2025 அன்று புதன் பகவான் கடகமனையிலிருந்து தனது அதிநட்பு வீடான சிம்மமனைக்கும், அதே போல ஆவணி மாதம் 30ஆம் தேதி 15/9/2025 அன்று புதன் பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு ஆட்சி பலம் உச்சபலம் பெற்று வலுவாக அமரப்போகிறது. செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ அப்படின்னா ஆவணி மாதம் 28, அதாவது 13/9/2025 அன்று. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான நற்செய்திகளை கொடுக்க போகிறது, இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் என்ன நடக்கும், என்ன மாதிரியான குட் நியூஸ் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடந்த 3 மாதங்களாகவே உங்க ராசநாதன் நீச்சத்தன்மையில் இருந்தார், கேதுவோட சேர்ந்திருந்தார். இப்போ செவ்வாய் 6ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ கடந்த 3 மாதங்களாகவே டல்லடிச்சு மனதில் குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் தன்னம்பிக்கை கொடுக்கும், சுறுசுறுப்பு கொடுக்கும். அதாவது ஒரு டல்லா இருந்து வந்த விஷயங்கள் அப்படியே மாறப்போகிறீர்கள். தெளிவான முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ 6ஆம் இடத்தில் இந்த ஆவணி மாதம் 6ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கிறார். அதற்கப்புறம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குது. ஸோ ராசிநாதன் ராசியை பார்க்கும்போது அந்த மாதம் இனிமையாக கடக்கும், நீங்கள் நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அதே சமயத்தில் தன்னம்பிக்கை காரக கிரகமான சூரியனும் இந்த மாதம் ஆட்சி பலத்தோட இருக்கப்பாது. அப்போ நிச்சயமாக இந்த மாதம் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், நல்லவைகள் நடக்கும், மனதில் எழுச்சி கிடைக்கும், தெளிவான ஒரு டிசிஷன் மேக்கிங்கிறது புலப்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு.
அடுத்தது ஒரு நல்ல செய்தி அப்படின்னா, சுக்கிர பகவான், அதாவது இரண்டுக்குரியவன், தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் சுக்கிரன். அவர் போய் 4ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். ஸோ 4ஆம் இடத்தில் உட்காரும் போது திக்பலம் அடைகிறது, வலிமை பெறுகிறது. அப்போ 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி வலிமை பெறுகிறது. அப்போ 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி வலிமை பெற்றால் என்ன நடக்கும்? குடும்பம் நன்றாக இருக்க போகுது, குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்க போகுது. ஏதாவது ஒரு வகையில் டல்லெடுத்து கொண்டிருந்து சில கருத்து வேறுபாடுகளோடு இருந்தவர்கள் எல்லாம் இப்போ ஒரு அந்யோன்யம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம். புரிஞ்சுக்குவீங்க, ஒவ்வொருத்தரும் குடும்ப உறுப்பினர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ தனம் நன்றாக இருக்க போது, கல்வி நன்றாக இருக்க போகிறது, உங்க வாக்கு பலப்பட போகிறது, உங்க பேச்சு 4 பேர் கேட்கக்கூடிய தன்மை. அதே சுக்கிரன் தான் ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதியும் அதே சுக்கிரன். அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடப்பதற்குண்டான 100% இந்த ஆவணி மாதம் தெளிவாக இருக்கிறது இந்த மேசராசி என்பர்கள். ஏன்னா குருவினுடைய பார்வையும் அந்த 7ஆம் இடத்தின் மீது பதிகிறது. அதாவது குருங்கிறது உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன். அப்போ அந்த குரு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். சுக்கிரன் 4ஆம் இடத்தில் திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ சுப காரியங்கள் செய்வதற்கு ஒரு உகந்த மாதமாக இந்த ஆவணி மாதம் மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். நிறைய மேசராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள், உங்களுக்குள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்காவது ஒரு நல்ல விஷயத்தில் பங்கெடுத்து குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்துடன் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பாருங்க 4ஆம் இடத்துல இருக்கார். அந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு வீட்டுக்கு காரக கிரகம். வீடு, வண்டி, வாகனம், இதுக்கெல்லாம் காரணகர்த்தவாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அந்த ஸ்தானத்திலே இருக்கும்போது நிறைய மேசராசி என்பவர்கள் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது நிச்சயமா இருக்கும். அப்போ வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதை சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதை சார்ந்த துறை, அதை சார்ந்த நிறுவனங்களை நடத்தி கொண்டிருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள், இதெல்லாமே சூப்பராக இருக்க போகுது. வீடு வாங்குவதற்கு கடன் கிடைக்குமா? நிச்சயமா உண்டு. ஏன்னா புதன் அங்கே இருக்கார். புதன் தான் ஆறுக்குரியவன், கடனை கொடுக்கக்கூடியவன். அப்போ கடனை வாங்கி வீட்டை வாங்கக்கூடிய, வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
அடுத்த ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், சூரியன் 5ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். ஐந்துக்குரியவன் 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்படுகின்ற ஒரு நல்ல மாதம். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல உங்க எண்ண ஓட்டங்கள் போயிட்டே இருக்கும். அப்போ பூர்வீகத்தில் எதையாவது ஒன்று பண்ணலாம், அல்லது பூர்வீகத்தில் ஒரு இடத்த வாங்கலாம், அல்லது விவசாயம் செய்யலாம், இந்த மாதிரி எண்ணங்களை கொடுக்கும். 5 என்கிறது குழந்தைகள், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும். அங்கே கேது இருக்கு. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கின்ற குழந்தை பேருக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு செயற்கை முறையில் கருவூட்டல் அப்படிங்கிற தன்மையில் இருக்கக்கூடிய இந்த மேசத்துக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா 5ஆம் அதிபதி வலுப்பெற்று 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார், மனமகிழ்ச்சி சந்தோஷ ஸ்தானத்தை பார்க்குது. அப்போ குழந்தைகளால் நன்மை அனுகூலம் உண்டு. குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய யோகம் என்பது இருக்கிறது. ஏன்னா சூரியனோட கேது இணைகிறது, ராகு, சூரியன் ராகுவை பார்க்கிறார். அப்போ வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பு பெறும். அப்போ சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது என்ன நடக்கும்? கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது, அதை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறது, கவர்மெண்டால அனுகூலம் ஆதாயம் பெறுவது, இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் சிறப்பாக இருக்கும். தலைமை பண்பு நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு இந்த மாதம். அடுத்த ஒரு நல்ல செய்தி என்னன்னா, குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அந்த அனுமதி இந்த மாதம் உண்டுன்னு சொல்லுவேன். வெளிநாட்டு பாக்கியம் 9 என்பது தூரதேச பிரயாணங்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அந்த 9. அப்போ நிறைய மேசராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், வெளி அதர் ஸ்டேட்டு, அதர் டிஸ்ட்ரிக்ட், இந்த மாதிரி பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மை. அந்த 9ஆம் இடம் என்பது கடவுளினுடைய அனுகிரகத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ கடவுளினுடைய ஆசீர்வாதம் உண்டு, உங்களை காப்பாற்றுவதற்கு கடவுளே வந்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எவ்வளோ பெரிய அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இருந்தாலும் இந்த மேசராசி என்பவர்கள் அதை ஈஸியாக கடந்து போகக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய குலதெய்வம் சென்று வருவது, கோயில் திருப்பணிகளில் நாட்டத்தை செலுத்துவது, ஆன்மீக எண்ணங்களில் ஈடுபடுவது, இது எல்லாமே சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த மேசராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டால், முதல் உங்க ராசிநாதன், அதாவது நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் என்ன முயற்சி எடுத்தாலும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார், ஏதாவது ஒரு வழி இருந்துட்டே இருக்கு, நான் நினைச்சது நடக்க மாட்டேங்குது என்கின்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது கடனால, நோயால, எதிர்ப்பால பகையை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு அது விடுபடக்கூடிய, அதிலிருந்து விலக்கு அடிக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்க ராசிநாதனுடைய பிறந்த நாள் ஜெயந்தி வர இருக்கிறது. எப்போ வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாதம் 9ஆம் தேதி 25/8/2025 திங்கட்கிழமை வருது. அன்னைக்கு நீங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 9 நெய் விளக்குகளால தீபமேற்றி வழிபட்டீங்கன்னா நிச்சயமா நீங்க நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். இது வந்து அவ்வளவு அவருடைய செவ்வாய் பகவானுடைய பர்த்டே அன்னைக்கு அவர் நிச்சயமா மனம் குளிர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்குவார். அல்லது முருகப்பெருமானை சென்று அன்றைய தினம் வழிபடுவதும் சிறப்பு இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அடுத்ததாக தொழில் ரீதியாக நிறைய பேர், சார் என்னதான் நம்ம இருந்தாலும் கோச்சார் ரீதியான பலன்களை கொடுத்தாலும் எனக்கு தொழில் ரீதியாக ஒரு கஷ்டங்கள் இருந்துட்டே இருக்கு சார், தொழிலில் ஒரு அழுத்தம் ப்ரெஷர் இருக்கு, ஒரு லாபம் இல்லை, நிறைய செலவு தான் ஆகுது சார், விரயம் ஆகுது, நல்ல உழைப்பு போட்டுறேன், உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் சனி பகவான் தான். ஏன்னா சனி தான் உங்களுக்கு 10க்கும் 11க்குரியவன், தொழிலை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன். அவருடைய அந்த சனி பகவானுடைய ஜெயந்தி இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதி வருது. அதாவது 17/8/2025 சண்டே அன்னைக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 8 நல்லெண்ண விளக்கு தீபம் ஏற்றி வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த கஷ்டங்கள் விலகும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சார் இன்னும் நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் எனக்கு திருமணமே ஆக மாட்டேங்குது, சுக்கிர தோஷம் இருக்கு, அதாவது ஏதோ ஒரு தோஷம் இருந்துட்டே இருக்கு, எனக்கு கரெக்டாக குடும்பம் அமையல, திருமணம் அமையல, எனக்கு பணமும் வரமாட்டேங்குது, குடும்பத்தில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சுக்கிர பகவான். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு குடும்ப அதிபதி, ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி. ஸோ அதனுடைய அந்த சுக்கிரனுடைய ஜெயந்தி வருகின்ற ஆவணி மாதம் 31ஆம் தேதி, அதாவது 16/9/2025 செவ்வாய்க்கிழமை வருது. ஸோ அன்றைக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் போக்கும். அல்லது ஏதாவது ஒரு சுக்கிரன் ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவதும் சிறப்பு. அடுத்ததாக இந்த மாதம் ஆவணி மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் குரு பகவான். அந்த குருங்கிறது இந்த மேசராசி என்பவர்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன், யோகத்தை தரக்கூடியவன் குரு. அந்த குரு பகவான் 9க்கும் 12க்குரியவன். அந்த ஒரு பாக்கியம் அல்லது வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக அமையணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அந்த குரு பகவானுடைய ஜெயந்தியானது வருகின்ற ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2025 வியாழக்கிழமை வருது. அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து 3 சுத்தமான நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு எடுத்தீங்கன்னா நல்ல பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தந்தையால் நல்ல பாக்கியம் அடைவது அல்லது தொழிலால் பாக்கியம் அடைவது, இந்த மாதிரி நல்ல நல்ல பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. ஸோ இந்த ஆவணி மாதம் இந்த வழிபாட்டை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக உங்களை அனைத்து விதமான பிரச்சனையிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. மனம் நிச்சயமாக தெளிவடையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இணைந்திருப்பது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.